டைஜஷன் ஆரம்பிக்கிற இடம் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி குடல்லையோ சிறுகுடல்ல இல்லை, வாய் உமிழ்நீர்ல ஆரம்பிச்சிருது. உமிழ்நீர்ல இருக்கக்கூடிய அந்த சலைவரி அமைலேஸ் கரெக்டாக வேலை செஞ்சாதான் அது நம்ம சாப்பிடக்கூடிய உணவை அப்படி கூறுகளாக உடைச்சு அந்த அமைலேஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து அமைலோஸ் அப்படின்னு நம்ம சாப்பிட்ற அரிசியில இருக்கிற குளுக்கோஸ் வந்து அமைலோஸ். அந்த அமைலோஸ் அந்த அமைலேஸ் உடைக்க ஆரம்பிச்சிடும், வாயிலே உடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்க வாயில உடைக்க முடியாத ஒரு சோறு கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தலா இருந்ததுன்னா பல் கடிச்சு அதை அரைச்சு நீங்க மெல்ல முடியாது, அதை மெல்ல மென்னுக்கிட்டே இருக்க முடியாது. நீங்க அது ஒரு உடைச்சு அது முழு மாவு ஆகிறதுக்கு முன்னாடி அது வந்து உணவு குழலுக்கு வந்து இரைப்பைக்கு வந்துடும். அதே வெள்ளை பச்சை பட்டை தீட்டுன்னு ஒரு அரிசியா இருந்ததுன்னா பல் கடிச்ச உடனே அந்த அமைலோஸ் வந்து அந்த சலைவரி அமைலேஸால் அங்கே அப்சார்ப்ஷன் கூட ஆரம்பிச்சு. இதுதான் அதுல உள்ள நொறுங்க தின்றால் 100 வயது. அந்த வார்த்தையை பல வகையில் அது எதுக்காக சொன்னாங்க கூட தெரியல, ஆனால் ரொம்ப ரொம்ப ஆழமான விஷயம். ஒரு நொறுக்கி பற்களால் கடித்து அதை வந்து மெல்ல சவைச்சு அந்த உமிழ்நீரோட கலந்து உள்ள போகும்போது அதனுடைய மெட்டபாலிசம் ரேட்ல மாறும். ஸோ ஒரு உணவை அது அதனுடைய ஸ்ட்ரக்சர்ல அது வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு கடினமாக இருக்கிறதோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல வந்து பிற சுவைகள் கலந்து இருக்கிறதோ, அதை பொறுத்து அதனுடைய கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் மாறுபடும். ரொம்பலாம் மாறுபடாது, கொஞ்சம் மாறுபடும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக காலையிலையும் மதியமும் இரவும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி அது லோ கிளைசமிக்கா இருந்ததுன்னா அது சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, ரத்த கொதிப்பு மட்டுமல்ல, புற்றுநோய் மட்டுமல்ல, உடல் எடை குறைப்பு வரைக்கும் அத்தனைக்கும் பயன்படுகிறது என்பதுதான் இன்றைய அறிவியலுடைய மிக மிக ஆணித்தரமாக நிரூபித்து சொன்ன ஒரு விஷயம்.